ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான சேலம் திரு அவையின் மேனாளாயர் அன்பிற்குரிய சிங்கராயர் அவர்களே, அன்பான அருள் பணியாளர்களே, துறவிகளே, பொதுநிலையினரான நம்பிக்கையாளர்களே, பாசமான குழந்தைகளே, நாம் எல்லாருமே நம்முடைய நம்பிக்கையை பெற்றதற்காக ஒவ்வொரு நாளும் நன்றி கூற வேண்டும். கடவுள் நம்மை அன்பு செய்கிறார். அந்த அன்பின் உச்சகட்டமாக தன் மகனையே மனிதராக பிறக்க வைத்தார். இந்த கிறிஸ்மஸ் நாட்களில் அந்த மறை உண்மை அழகாக கொண்டாடப்படுகிறது. அவர் சென்ற இடமெல்லாம் நன்மையை செய்து கொண்டு சென்றார். நோயாளிகளுக்கு நலமளித்தார், பேய்களை ஓட்டினார், பசித்தோருக்கு உணவளித்தார். நம் எல்லாருக்காகவும் இரத்த வியர்வை வியர்த்தார், சிலுவை பாடுகளை ஏற்றார், மரித்தார், மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார். நமக்கு கொடையாக துணையாளராக தூய ஆவியாரை அனுப்பினார். எந்நாளும் உங்களோடு இருக்கிறேன் என்று வார்த்தை வடிவிலும் புனிதமிகு நற்கருணை வடிவிலும், அதைவிட முக்கியமாக நமக்கு வலுவூட்டுகின்ற தூய ஆவியாரின் துணையோடும் நாம் இருக்கச் செய்கின்றார். அடிக்கடி இந்த மாபெரும் கொடைகளை நினைத்து நாம் எல்லாரும் நன்றி கூற வேண்டும். திரு அவை 1300ஆம் ஆண்டிலிருந்து 100 ஆண்டுகளுக்கு ஒரு முறையாவது கொண்டாட வேண்டும் என்றது. இன்னும் சில ஆண்டுகள் கழித்து 50 ஆண்டுகளுக்கு ஒரு முறை கொண்டாட வேண்டும் என்று பணித்தது. இன்னும் சில ஆண்டுகளுக்கு பிறகு ஒவ்வொரு 25ஆம் ஆண்டும் இது கொண்டாடப்பட வேண்டும் என்று பணித்தது. 2025ஆம் ஆண்டில் அடியெடுத்து வைக்கின்றோம். மீட்பருக்காக நன்றி கூற வேண்டும். சேலம் திரு அவை நூற்றாண்டை நோக்கி அடியெடுத்து வைத்துக் கொண்டிருக்கிறது. 1930 நம்முடைய மறை மாவட்டம் பிறந்தது. 2030 தூரத்தில் இல்லை.
இப்போது சாதாரண ஜூபிலியாக 2025ஆம் ஆண்டை கொண்டாடி நம்முடைய நூற்றாண்டுக்காகவும் ஒரு விதத்தில் தயாரிக்க தொடங்க இறைவன் அருள் கூர்ந்திருக்கிறார். பிரியமானவர்களே, நம் ஆண்டவர் மட்டும் இல்லை என்றால், அவருடைய போதனை இல்லை என்றால், பிரசன்னம் இல்லை என்றால், பிரச்சனைகள் நிறைந்த இந்த உலகத்தில் எப்படி எதிர்நோக்கோடு நாம் வாழ்வது? ஆகையினால்தான் இதற்கு தலைப்பாக ஸ்பேஸ் நான் கொன்ஃபோந்தேத், உங்கள் நம்பிக்கை இப்போது அதை எதிர்நோக்கு என்று சொல்கிறோமே, உங்கள் எதிர்நோக்கு ஒருபோதும் ஏமாற்றம் தராது. ஆண்டவரை இறுக்கமாக பற்றி கொண்டு அவருக்கு கீழ்ப்படிந்து அவருடைய மக்களுக்காக துன்பங்களை ஏற்றுக்கொள்ளுகின்ற அத்தனை பேருக்கும் விண்ணகம் காத்திருக்கிறது என்கின்ற செய்தி நமக்கு சொல்லப்படுகிறது. பிரியமானவர்களே, இன்றைக்கு இந்த ஜூபிலி ஆண்டை உலகம் முழுவதெல்லாம் தொடங்கி மக்களை முன்னெடுப்பு செய்ய திருத்தந்தை பணித்திருக்கிறார் பாருங்கள். அதுவும் இந்த திருக்குடும்பத்தின் நாளிலே. பிரியமானவர்களே, நாம் எல்லாருமே குடும்பத்தில் தானே பிறக்கின்றோம். நம்முடைய பிறப்பு கட்டுக்கதை அன்று, மாய மந்திரம் அன்று. ஆண்டவர் இயேசுவும் கூட ஒரு குடும்ப சூழ்நிலையில் தானே பிறந்தார். அந்த அன்பான பெற்றோர் யோசேப்பும் மரியாவும் ஜெபிக்க கற்றுக் கொடுத்திருப்பார்கள். எழுந்தவுடன் காலையிலே ஆண்டவரை தேட வேண்டும் என்று சொல்லிக் கொடுத்திருப்பார்கள். உணவு உண்ணும் முன் உண்ணுகின்ற உணவுக்காக நன்றி சொல்ல கற்றுக் கொடுத்திருப்பார்கள். வேலையை தொடங்கும் முன் ஜெபிக்க கற்றுக் கொடுத்திருந்திருப்பார்கள். உறங்க போவதற்கு முன் ஆண்டவருக்கு நன்றி கூறுவார்கள். பாதுகாப்பை தேடச் சொல்லிக் கொடுத்திருப்பார்கள். ஓய்வு நாள் தோறும் சாபத்தன்றெல்லாம் ஜெபக்கூடத்திற்கு அழைத்து போயிருப்பார்கள் அந்த இயேசு குழந்தையை. இன்றைக்கு கேட்டது போல ஆண்டுதோறும் பாஸ்கா விழாவை கொண்டாட எருசலேமுக்கும் கூட்டிச் சென்றார்கள் பாருங்கள். பெற்றோர்கள், சேலம் மறை மாவட்டத்தில் ஆசிரியர்கள், தலைமை பொறுப்பில் இருக்கின்ற அத்தனை பேரும் பிள்ளைகளை ஜெபிக்க கற்றுக் கொடுக்க வேண்டும் என்பது இன்றைக்கு நினைவுபடுத்தப்படுகின்றது. இன்றைக்கு பாருங்கள், ஒரு பக்கம் யோசேப்பும் மரியாவும், இன்னொரு பக்கம் அன்னாவும் எல்கானாவும். சாமுவேலை கூட்டிக் கொண்டு அவர்கள் கோயிலுக்கு, இங்கே எருசலேமுக்கு இயேசு குழந்தையை கூட்டிக் கொண்டு. பிரியமானவர்களே, ஜெபம் இல்லாமல் ஜெயம் இல்லை. எல்லா வல்லமையும் சக்தியும் ஜெபத்திலிருந்து தான் புறப்படுகிறது. ஆண்டவரை தேடுகின்ற மக்கள் கூட்டமாக சேலம் திரு அவை மாறட்டும். ஏற்கனவே நான் சொன்னேன், ஜெப ஆண்டு நம்முடைய அருள் பணியாளர்களுக்கு சொன்னேன், ஒவ்வொரு வாரமா 1 மணி நேர ஆராதனை ஒவ்வொரு பங்கிலும் இருக்க வேண்டும். 4 பேர் இருந்தாலும் பரவாயில்லை. திருப்பலி நிகழ்கிறது, மாலை ஜெபம் இருக்கிறது. ஒவ்வொரு வாரமும் மறை மாவட்டம் முழுவதிலும் திருமணி ஆராதனை ஏதாவது ஒரு வசதியான நேரத்தில் இருக்க வேண்டும் என்று ஜெபிக்க வேண்டும். ஜெபிப்போம், ஆண்டவரை தட்டுவோம், நிச்சயமாக திறப்பார். இதை ஒருபோதும் நாம் மறந்துவிடக் கூடாது. இன்னும் ஒரு ஆண்டு கற்றல் ஆண்டு. இரண்டாம் வத்திக்கான் சங்கத்தின் முக்கியமான போதனைகளை நம்முடைய அருமையான அருள் பணியாளர்கள் பல்வேறு ஊடகங்கள் வழியாக கூட எடுத்துச் சொன்னார்கள். கற்றுக்கொள்ள வேண்டும், நம்பிக்கை புரிய வேண்டும். இதற்கும் ஒரு மறுமலர்ச்சியாக நம்முடைய வாழ்வு அமைய வேண்டும். பிரியமான சகோதர சகோதரிகளே, கோயிலுக்கு கூட்டிக் கொண்டு சென்ற அவர்களை பாருங்கள். பிரியமானவர்களே, நம்மிடம் உள்ளதெல்லாம் நாம் ஆண்டவரிடமிருந்து பெற்றுக்கொண்டது. இன்றைக்கு பாருங்கள், அந்த அண்ணா எப்படி ஆண்டவரிடம், அந்த குருவிடம் பேசுகின்றார் என்று பாருங்கள். இந்த குழந்தையை நான் ஆண்டவரிடமிருந்து கேட்டேன், ஆண்டவர் எனக்கு கொடுத்தார். இந்த குழந்தையை நான் மீண்டும் ஆண்டவருக்கே கொடுக்க போகிறேன். மலடி அண்ணா பாருங்கள், தான் வளமையுற்ற போது தாயாகிவிட்டேன், தன் குழந்தையை தானே வைத்திருக்க வேண்டும் என்று நினைக்காமல் கடவுள் என்னை மலடி என்ற நிலையிலிருந்து என்னுடைய சக்களத்தி என்னை திட்டிக் கொண்டே இருந்தாரே, என்னுடைய துன்பத்தை ஆண்டவர் கண்ணோக்கினாரே, அந்த ஆண்டவருக்கே திரும்பி என் குழந்தையை கொடுக்க போகிறேன் என்று சொல்லுகிறாரே பாருங்கள். 3 காளை, 20 படி மாவு, ஒரு கலம், ஒரு தோல் பை நிறைய திராட்சை ரசம், எல்லாவற்றையும் கொண்டு வந்து, ஆண்டவரே இவை மட்டுமல்ல, இவற்றோடு என் குழந்தையும் உமக்குத்தான் என்று பால் கொடி மறந்த குழந்தையை ஒப்புக் கொடுக்கிறாரே பாருங்கள். நம்ம எல்லாருக்கும் இன்றைக்கு பாடம், நீ என்ன கொடுக்கிறாய் ஆண்டவருக்கு, சேலம் திருஅவைக்கு, உன் பங்குக்கு, நீ சார்ந்திருக்கிற துறவற சபைக்கு ஒவ்வொரு நாளும் கொடுக்க வேண்டும், இன்னும் அதிகமாக கொடுக்க வேண்டும். ஆண்டவர் இன்றைக்கு எதிர்பார்க்கிறார். பிரியமானவர்களே பாருங்கள், அன்றைக்கு எருசலேம் தேவாலயத்தை நோக்கி சென்ற அந்த அன்பான பெற்றோரை பாருங்கள். தந்தையின் பணிக்காக தன்னை அர்ப்பணிக்க துணிகிறார் நம் ஆண்டவர் இயேசு. குழந்தை அல்ல, தான் வயதுக்கு வந்துவிட்டேன் என்று சொல்லுகிறார். ஏன் என்னை தேடினீர்கள்? என் தந்தையின் வீட்டிலே இருக்க வேண்டும், என் தந்தையின் அலுவலில் நான் ஈடுபட வேண்டும் என்று உனக்கு தெரியாதா? சேலம் திரு அவை குழந்தையாகவே இருந்துவிடக்கூடாது, வயதுக்கு வந்துவிட்டது, பக்குவம் அடைந்து விட்டது என்று சொல்லும் விதத்திலே கடவுளுடைய பணியிலே ஈடுபட வேண்டும் என்று எனக்கு ஆசை. பாருங்கள், எனக்கு பேச தெரியும், எனக்கு கேள்வி கேட்க தெரியும், என்னை பார்த்து நீங்கள் மலைத்து போக வைக்க தெரியும். அப்படித்தான் நாம் எல்லாரும் உருவாக வேண்டும் என்று நினைக்கிறார். அந்த காலத்தில் சொல்லுவார்கள், பொதுநிலையினர் என்றால் என்ன? பிரே, பே, ஒபே என்று. ஜெபிக்கணுமா, காசு கொடுக்கணுமா, கீழ்ப்படியணுமா, அது மட்டும்தான். இல்லை, அதை தாண்டி பங்கு பணி இல்லை, துறவற சபையின் பணி இல்லை, மறை மாவட்டத்தின் பணி இல்லை, முழு மூச்சோடு ஈடுபட வேண்டும் என்று ஆண்டவர் அழைக்கிறார். பாருங்கள், இப்படி அந்த குடும்பத்தினரை உற்று பார்த்து நாம் வாழ்வது சுலபம் அல்ல. துன்புற வேண்டும். துன்புறுகின்ற தயாராகின்ற ஆயராக, அருள் பணியாளராக, அருள் சகோதரியாக, அருள் சகோதரராக, குடும்பத்தினராக நாம் எல்லாரும் மாற வேண்டும். சூசையப்பரை பாருங்கள். ஒரு பக்கம் தூயாவியினால் அந்த குழந்தை, தந்தை பொறுப்பை இவர் ஏற்றுக்கொள்கிறார், மௌனமாக வேலை செய்கிறார். மனைவியை குழந்தையை மையமாக வைத்து தியாக வாழ்க்கை வாழ்கின்றார். எத்தகைய துன்பம் பாருங்கள். இன்னொரு பக்கம் இந்த தாய், இதோ ஆண்டவருடைய அடிமை, உமது வார்த்தையின்படி எனக்காகட்டும், பணிந்தார். உம் இதயத்தையும் ஒரு வாள் ஊடுருவும். வாள் ஒரு வாள் அல்ல, பல வாள்கள் ஊடுருவி கொண்டே இருந்தன. அந்த தாயினுடைய துன்பங்களை நினைத்து பாருங்கள். இன்னொரு பக்கம் மகன் 12 வயதிலேயே தெரிந்து கொண்டார் போல் இருக்கிறது, தந்தையின் விருப்பத்தை தான் நிறைவேற்ற வேண்டும், அதுதான் உணவு. கெத்செமனி தோட்டத்தில் கூட நம் மீது உள்ள அன்பினால் ஒரு பக்கம் மரித்தார் என்று சொல்லலாம். ஆனால் அதை தாண்டி, பிதாவே கூடுமானால் இந்த துன்ப கலம் என்னை விட்டு அகலட்டும். சாவை கண்டு ஓடத்தான் பார்த்தார். ஆனால் தந்தையின் விருப்பத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று, என்னுடைய விருப்பம் அல்ல, உம்முடைய விருப்பம் நிறைவேறும். பாருங்கள், இந்த மூன்று பேரும் அனுபவித்த துன்பங்களை பாருங்கள், தியாகங்களை பாருங்கள், சுயநலம் இல்லாத வாழ்வை பாருங்கள். இன்னைக்கு எல்லாத்துக்கும் பெரிய பிரச்சனை என்ன தெரியுமா? தன்னை மையமாக வைத்து வாழ்வது. பணம் பணம் பணம், எனக்கு தேவையானதெல்லாம் வாங்கணும், பதவி பதவி பதவி, அதுக்கு எந்த சமரசம் வேண்டுமானாலும் செய்து கொள்வேன். இதுவா யோசேப்பின் வாழ்வு? இதுவா மரியாவின் வாழ்வு? இதுவா இயேசுசாமியின் வாழ்வு? இல்லையே. இவர்களை பார்த்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். பிரியமானவர்களே, இன்றைக்கு முக்கியமாக இரண்டு செய்திகளை நான் சொல்ல ஆசைப்படுகிறேன். முதல் செய்தி பாருங்கள். மாதா அந்த குழந்தையை பார்த்து வியந்தார்கள். என் பிள்ளை பாருங்க இப்படி பேசுது, இப்படி கேள்வி கேட்குது, என் பிள்ளைங்கிட்ட இவங்கெல்லாம் பேசுறாங்க. பிரியமானவர்களே, சேலம் திரு அவையின் எல்லா நிலையிலும் ஒருவர் ஒருவரை பார்த்து வியக்க மலைத்து போக நாம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறேன். சேலம் தயவுசெய்து சாமியாருங்களா இவ்வளவு திறமையா என்று நான் வியக்கின்றேன். தொடர்ந்து வியந்து பார்ப்பேன். ஒரு வேலை கொடுத்தா முழு மூச்சோடு இப்படி செய்கிறார்களே, இவ்வளவு திறமைகளா? குடும்ப சூழ்நிலையில உன் கணவரை பார்த்து வியக்க கற்றுக்கொள். எவ்வளோ இந்த மனுஷன் கஷ்டப்பட்டு வேலை செய்கிறாரு. ஒரு TVS 50யில் ஒரு குட்டி லாரியில சுமந்து போகிற அத்தனை சுமையையும் சுமந்து கொண்டு போகின்றாரே அந்த மனிதன். எப்படியாவது என் பிள்ளைகளை படிக்க வைக்க வேண்டும் என்று தானே வியந்து பாருங்கள். உங்கள் மனைவியை கண்டு வியந்து பாருங்கள். பெருக்கிறாங்க, சமைக்கிறாங்க, துவைக்கிறாங்க, இதோட வேலைக்கும் போய் 4 காசு சம்பாரிச்சு வராங்க. வியக்கிறீர்களா? உங்கள் பிள்ளைகளை பாருங்கள், எத்தனை திறமைகள் அவர்களில் பொதிந்து கிடக்கின்றன. உங்கள் சபையினுடைய மற்ற அருள் சகோதரிகளை, சகோதரர்களை, குருக்களை உற்று பாருங்கள். பொறாமைப்படாதீர்கள், உற்சாகப்படுத்துங்கள். இந்த குடும்பத்திலிருந்து வீட்டை விட்டு விட்டு வந்திருக்கிறாரே, இவ்வளவு உழைக்கின்றாரே, வியந்து பாருங்கள் பிரியமானவர்களே. வியந்து பார்த்தால் குடும்பம் வளரும், பங்கு வளரும். நான் அடிக்கடி சொல்வேனே, பாராட்டு எல்லா இதயங்களும் விரும்பும் தாலாட்டு என்று. பாராட்டுங்களே, வியந்து பாருங்களே. இரண்டாவதாக ஒரு கேள்வி மாதா கேட்டார். உன் தந்தையும் நானும் உன்னை அக்கறையோடு தேடினோமே. அக்கறை கொள்ளுங்கள், வியந்து பாருங்கள், அக்கறை கொள்ளுங்கள். இன்றைக்கு அக்கறை கொண்டு தேட வேண்டும். இதுதான் இன்றைக்கு ஆண்டவர் நமக்கு சொல்லுகின்ற செய்தி.
ராத்திரி சாப்பிடும்போது 7 பேர் சாப்பிட்றாங்க, 7 பேரும் ஒரு ஒரு மொபைலை வச்சுக்கிட்டு பார்த்துட்டு ஒருவர் ஒருவரை பார்க்க நேரம் இல்லை. வேதனைக்குரியது, அக்கறை இல்லை. மொபைலில் இருக்கிற நண்பர் வேண்டும், பாட்டு வேண்டும், இதுதான் அவனுடைய அக்கறை. ஏன் இப்படி குடும்பத்தினரை உதாசீனப்படுத்துகிறீர்கள்? மனிதர்களை உற்று பாருங்கள், மனிதர்களை தேடுங்கள். ஒரு பையன் 5வது படிக்கிறவன் அழுதுகிட்டே ஸ்கூல்லேருந்து வந்தானா. ஏண்டா அழுகிற? அம்மா கேட்டாங்க, யாராவது உன்னை அடிச்சிட்டாங்களா? அடிச்சிருந்தாலும் பரவாயில்லம்மா. உன் பேனா பென்சிலை திருடிக்கிட்டாங்களா? அப்படி செஞ்சிருந்தாலும் பரவாயில்லம்மா. யாராவது உன்னை கேலி பண்ணாங்களா? அப்படின்னாலும் பரவாயில்லம்மா. இப்போ என்னதான் நடந்தது சொல்லி தொலைய. இல்லைம்மா, நாங்கள் ஹைட் அண்ட் சீக் ஓடி ஒளியும் விளையாட்டு விளையாடி கொண்டிருந்தோம். முதல்ல நான் போய் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கண்டுபிடிச்சேன். லாஸ்ட் பீரியட் வேற, நான் போய் ஒளிஞ்சிருக்கும்போது எல்லாம் வீட்டுக்கு போயிட்டாங்க, யாரும் என்னை தேடவே வரல. அடிச்சிருந்தாலும் பரவாயில்ல, கேலி பண்ணாலும் பரவாயில்ல, பொருளை திருடியிருந்தாலும் பரவாயில்ல, என்னை தேடவில்லையே. இன்றைக்கு மக்களை தேடுகின்ற பங்கு பணியாளர்கள் வேண்டும், பிள்ளைகளை தேடுகின்ற பெற்றோர் வேண்டும். முதிர்ந்த வயதில் இருக்கிற பெற்றோரை அக்கறையோடு தேடி போகின்ற பிள்ளைகள் வேண்டாம். அக்கறையோடு தேடினோம். அம்மா அக்கறை கொண்டீர்களே, அம்மா உன் பிள்ளையை பார்த்து வியந்தீர்களே, நாங்களும் அக்கறை கொள்வோம், நாங்களும் வியந்து பார்த்து பாராட்டுவோம். எங்கள் சேலம் திரு அவையை இந்த ஜூபிலி ஆண்டில் வளர்த்து உயரச் செய்யும் அம்மா என்று வேண்டுவோம். ஆமென்.